So welcome to Myself Trading. Today வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் சவுத் இந்தியன் பேங்கோட rights issue பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ rights issue எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணுறோம். ஸோ south indian bank அப்படிங்கிறப்ப அந்த கம்பெனியோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேங்க்கை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு சவுத் இந்தியன் பேங்கோட கரண்ட் பிரைஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஓப்பனிங் பிரைஸ் வந்து பார்க்குறப்ப தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபார்ட்டிக்கு ஓப்பன் ஆகி high thirty seven point ten ஆகவும் லோ வந்து தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட் எயிட்டி பைசாவும் இருக்கு. ஸோ இந்த கம்பெனி அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப டோட்டல் ட்ரேடிங் வேல்யூ எவ்வளோ, ஃபிஃப்டி டூ வீக் ஹை அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஃபார்ட்டி பாயிண்ட் ஃபிஃப்டி பைசாவும் fifty two week low thirteen point seventy five பைசாவும் இருக்கு. இந்த சவுத் இந்தியன் பேங்கோட rights issue அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஓப்பனிங் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப மார்ச் சிக்ஸ்ல இருந்து மார்ச் டுவெண்ட்டி வரைக்கும் இதோட rights issue வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த கம்பெனியோட இஷ்யூ சைஸ் எவ்வளோ அப்படின்ட்டு ஷேர்ஸ் எவ்வளோ அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே இஷ்யூ சைஸோட அமௌண்ட் எவ்வளோ அப்படின்ட்டு க்ரோஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இஷ்யூ பிரைஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப டுவெண்ட்டி டூ ருபீஸ் பர் ஷேரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. லிஸ்டிங் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப பிஎஸ்சி என்எஸ்சி ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்டட் ஆகுது. ஸோ இந்த கம்பெனிக்கு ரைட்ஸ் இஷ்யூக்கு நீங்க எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா நம்ம நாலு ஷேர் வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு ஷேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் இஷ்யூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ சவுத் இந்தியன் பேங்க்ல நீங்க நாலு ஷேர் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த நாலு ஷேருக்கு ஒரு rights issue வந்து கிடைக்கும். இந்த south indian bank அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப நாலு, எட்டு, பதினாறு, இருபது அந்த மாதிரி ஷேர் ஹோல்டிங் இருக்கிறப்ப ஒவ்வொரு ஷேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாலு ஷேருக்கும் ஒரு ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட்ஸ் இஷ்யூக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இந்த ரைட்ஸ் இஷ்யூவோட ஃபைனான்சியல் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப மார்ச் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் இருக்க டேட்டா இருக்கு. அதுல அசட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப டுவெண்ட்டி ஒன் கம்பேர் பண்றப்ப டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல கண்டினியூவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ டுவெண்ட்டி ஒன் கம்பேர் பண்றப்ப டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல கண்டினியூவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப டுவெண்ட்டி ஒன் கம்பேர் பண்றப்ப டுவெண்ட்டி டூல கம்மி ஆயிட்டு அகைன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த கம்பெனியோட ஷேரை நீங்க பை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கு நம்ம ஷேர் ஹோல்டிங்கா வச்சிருக்கோம் அப்படின்னா நமக்கு இந்த rights issue வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எலிஜிபிளா இருக்கும். ஸோ ரெக்கார்ட் டேட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப பிப்ரவரி டுவெண்ட்டி செவன். அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி சிக்ஸ் இன்னைக்கு டேல South Indian Bank share holding வச்சிருக்கவங்களுக்கு இந்த எலிஜிபிள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா offer opening, offer closing date அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல டேட் ஆஃப் அலாட்மெண்ட் டேட் இன்னும் வரல. ஸோ கிரெடிட் டேட் வரல, லிஸ்டிங் டேட் வரல. ஸோ இந்த டேட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்ல இருக்கு. ஸோ ரைட்ஸ் இஷ்யூக்கு நிறைய பேர் அப்ளை பண்றது எப்படி அப்படின்னு தெரியாம இருக்கீங்க. ஸோ அதனால இன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சவுத் இந்தியன் பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட்ஸ் இஷ்யூக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை பை பண்றோம். ஸோ அதனால நாலு ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டிமேட் அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் பை பண்ணிக்கிறேன். ஸோ நாலு ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் மார்க்கெட் ப்ரைஸில் பை பண்ணியிருக்கேன். எனக்கு நாலு ஷேர் வச்சிருக்கனால ஒரு ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் இஷ்யூல வரும். அந்த ரைட்ஸ் இஷ்யூக்கு நான் எப்படி அப்ளை பண்ணுறேன் அப்படின்னுட்டு நம்மளோட யூடியூப் சேனலில் கண்டினியூவாக வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சுஸ்லான் எனர்ஜிக்கான rights issue நம்ம எப்படி அப்ளை பண்ணோம் அப்படிங்கிற அதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆல்ரெடி மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ இந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளோட யூடியூப் சேனல்ல ஐபிஓஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கொடுக்குற ஐபிஓஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராஃபிட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ நம்மளோட சேனல்ல நீங்க லேர்னிங் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Angel One demat account link இருக்கும். அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ற மூலியமா நம்ம சேனலோட சப்போர்ட் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஸோ நம்மளோட யூடியூப் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Have a great day guys.